Hello friends, back to Bhavani கடை. நீங்களாம் நினைக்கலாம் என்ன சேனல் பேர் மாற்றிட்டியாம்மான்னு. மாற்றலாம் இல்லை, நம்ம கடையில் நிற்கிறனால பேக் டு பவானி லைஃப் ஸ்டைல் கடை, சரிங்களா? அதனால தான் 15 நாள் கழித்து இன்றைக்கி தான் நான் கடைக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் கொஞ்சோண்டு நம்ம ரிப்பேரிங் வீடியோ உங்களுக்கு வரப்போகுது. இத்தனை நாள் ஊர் சுற்றுனது, சோறு பொங்கினது, உடம்பு சரியில்லாம போட்டு போட்டு இப்போ வாங்க கொஞ்சம் மிக்சரை நம்ம ரிப்பேர் பண்ணிடலாம். மிக்சர் பாருங்கள், அவ்வளோ பள பள புது புதுசாக இருக்குது. ஆனால் வந்து மிக்சர் பாடி வந்து புதுசாக இருக்குன்னு நினச்சாலுமே மோட்ரு கெட்டு போச்சு. அதனால் ஒரு ஒரு பொருளையும் தங்கத்தை போல் கீழே விழாமல் பாதுகாத்து எடுத்து வைக்கணும். இதை நினைக்கலாம் சின்ன சாதாரண விஷயம்னு. ஆனால் இதுதான் வந்து இந்த குண்டுமணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கீழே வச்சு காட்டுறேன். இதுதான் வந்து இந்த மிக்சருக்கும் ரோட்டருக்கும் சுற்றுறது ஒரு சின்ன ஒரு பால். இது உள்ளே இருக்கும், உங்களுக்கு தெரியாது. ஜாரையும் மோட்டரையும் சுற்றுறது இதுக்கு மேலே அப்படி பாயிண்ட் சுற்றும். இப்போ வாங்க நம்ம புது ரோட்டரை போட்டுடலாம். நம்மளாம் என்ன நினைக்கிறோம், நம்மளாம் மனுஷன். இந்த மிஷின்லாம் வந்து ஒரு கரண்டு பட்டனை தட்டினோன்னு குடு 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 குடுன்னு ஓடணும், நிற்காம ஓடணும்னு நினைக்கிறோம். அதுதான் தப்பு. நம்ம மனுஷங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டாலுமே 11ஆவது நிமிஷம் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிடணும். அது மாதிரி மோட்டருக்குமே ரெஸ்ட்டு கொடுங்க. அரை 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 அரைன்னு அரைச்சி அவங்களும் தேஞ்சு போயிட்டாங்க. புதுசு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த கம்பெனி தான். பாருங்க, இதுதான் செட் பண்ணியிருக்கோம். இவர் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் புதுசு. நிறைய பேர் மோட்ருன்னா ஒன்றே ஒன்று நினைக்கிறாங்க. நம்ம மனுஷன் உடம்புல உறுப்பில் எத்தனாயிரம் உறுப்பு இருக்குது, அதே மாதிரி தான் இந்த மிக்சருக்கும் உள்ள உறுப்புங்க இருக்குது. இப்போ நான் தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் எதுவும் உங்களுக்கு தெளிவாக வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை தரேன். அந்த பால் எடுத்து போட்டார். இது கஸ்டமருக்கு பழசு, ஃபுல்லாமே வந்து ஸ்பாயில் ஆகிட்டு இனி இவங்க ஆக்கிறதுக்கு தான் போவாங்க. இப்போ நம்ம ஃபிட் பண்ணிடலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க மிக்சர் ரொம்ப புதுசுப்பா ரொம்ப புதுசுப்பான்னு. பாடியை பார்க்காதீங்க, உள்ள மிஷின் கெட்டு போகும், அது மிக்சர் ஒரு தப்பு. இந்த மிஷினோட உறுப்புங்கள்லாம் எப்படி தெரியுமா, நேற்று பார்த்தேனே, ஐயோ அந்த அக்கா ரொம்ப கம்பீரமாக இருந்தாங்களே, பளபளன்னு இருந்தாங்களே, அவங்களுக்கு உள்ளே என்ன இருந்து நமக்கு தெரியாதுல்ல, அதே மாதிரி தான் இது பளபளன்னு இருக்குது, உள்ளே பம்பாய் போச்சு. அதை இப்போ புது பொருளை போட்டு அடி அடின்னு அடித்து செட் பண்ணி இப்போது இந்த மோட்ரு பழசு உள்ளே இருக்க போட்டிருக்க ஜாமான் புதுசு பார்த்தீங்களா. புது மருமக வந்தால் எப்படி மாமியார் கூட செட்டாக கொஞ்சம் டைம் எடுக்கும், அதை மாதிரி அதை கொஞ்சம் டைம் எடுத்து அன்பாக பழகி தட்டி கொடுத்து தான் அதை கொண்டு போகணும். இப்போ நம்ம மோட்ரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபிட்டிங் ஆகிட்டு இப்போ பாடி ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ டாப்பும் ஃபிட்டிங் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு பாட்டமும் ஃபிட்டிங் பண்ணுறது ரெடி ஆகிட்டு கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கையால் லேசாக சுற்றி சுற்றி பார்க்கலாம். ஃபிட்டிங் ரெடி, கவுத்தி போட்டுடலாம். இப்போ கழட்டின ஸ்க்ரூ அத்தனை மாட்டிடலாம். இப்போ பாட்டமும் ரெடி. உள்ளே என்ன பிரச்சனை, உள்ளே என்ன வழி வேதனை யாரும் பார்க்கறது இல்லை. அவளுக்கு என்ன நல்லா இருக்கான்னு. அதுதான் இந்த மிக்சருக்கு வந்த நிலமையா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல